Hi friends, welcome to Nisha samayal. இன்றைக்கி கொத்தரங்காய் பொரியல் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ கொத்தரங்காய் எடுத்துட்டு நான் தலையும் வாலையும் கிள்ளிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்துட்டு முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொத்தரங்காயை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 3 காஞ்ச மிளகாயையும் கிள்ளி சேர்த்துக்குவோம். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயமாக ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த கொத்தரங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி கொடுத்துருங்க. இதில் காரத்துக்காக காரப்பொடியெல்லாம் சேர்க்கணும்னு தேவையில்லை. காஞ்ச மிளகாயுடைய காரம் மட்டும் போதுமானது. நல்ல மைல்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் கிளறி கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வெந்ததில் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ இதில் அரை மூடி தேங்காவை நான் துருவி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கும் போது எந்த ஒரு பொரியலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தரங்காயில் நம்ம அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்தரங்காய் பொரியலை காரக்குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கொத்தரங்காய் பொரியலை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனேக்கு உடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.